வணக்கம், S B engineering Salem, Tamil Nadu. Scaffolding lift, telescopic lift தொடர்ந்து எங்களுடைய நிறுவனத்தில் மற்றொரு தயாரிப்பு கஸ்டமர் தேவைக்கேற்ப ஹவுஸ் லிஃப்ட் தயாரிக்கப்படுகிறது. இந்த ஹவுஸ் லிஃப்ட் பார்த்தீங்கன்னா அப்பார்ட்மெண்ட்டுக்கு, மாடி வீடுக்கெல்லாம் போகிறதுக்கு உங்களுக்கு வீட்டு அந்த இடத்துக்கே வந்து இடத்துக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு ஃபிட் பண்ணி கொடுத்துட்டு போவாங்க. இந்த லிஃப்ட் மூலமாக நீங்கள் நாலு பேர் அஞ்சு பேர் ட்ராவல் பண்ண முடியும். இந்த லிஃப்ட்டில் குறைந்த பட்ஜெட்டில் உங்களுடைய இடத்துக்கு தகுந்த மாதிரி நாங்கள் லிஃப்ட் பண்ணி தருவோம். இந்த ஹவுஸ் லிஃப்ட் தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் வர நம்பருக்கு ஃபோன் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கோங்க. இதோட ஸ்பெசிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுடைய இடத்துக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு நாங்கள் இதை செட்டப் பண்ணி கொடுப்போம். அதாவது குறுகிய நெருங்கிய இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா இந்த லிஃப்ட் உங்களுக்கு எளிதில் உங்களுக்கு ஃபிட் பண்ணி கொடுக்குற மாதிரி நாங்கள் அரேஞ்ச் பண்ணி கொடுப்போம். இதோட வெயிட் கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா முந்நூறு கிலோ, அஞ்சு பேர் வரைக்கும் பயணிக்கலாம். காஸ்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஃபோர்டபுளாக தான் இருக்கும். படி வந்து வைக்க முடியாத இடத்துலலாம் அது வந்து கரெக்டாக உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக உங்களுக்கு ஃபிட் பண்ணி கொடுப்போம். இந்த லிஃப்ட் வந்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களை நீங்கள் செவுரு பூசியிருந்தீங்கன்னா கூட அந்த செவுத்துலேயே வந்து நாங்கள் வச்சு நாங்கள் ஃபிட் பண்ணி கொடுப்போம். எயிட் எம்எம் ஹெவி ரோப்பு, அப்புறம் எலக்ட்ரிக் மோட்டர்லாம் வந்து நல்லா ஸ்ட்ராங் இதில் தான் உங்களுக்கு ஃபிட் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். ப்ளஸ் பைப்பும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹெவி மெட்டீரியல் தான் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். இது மூலிமா உங்களுக்கு வந்து ரெண்டு இன்ச்சு மூணு இன்ச்சு செவுத்துக்குள்ளே ட்ரில் பண்ணி உங்களுக்கு சேஃப்டியாக உங்களுக்கு அந்த லிஃப்ட் நாங்கள் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். நாலு இன்ச்சு வரைக்கும் ட்ரில் பண்ணி உங்களுக்கு செவுத்துல இதை கம்ஃபர்டபுளாக இருக்கிற மாதிரி நாங்கள் ஃபிட் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். காஸ்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஃபோர்டபுளாக தான் இருக்கும். ஸோ இந்த லிஃப்ட்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாடிப்படி, அப்பார்ட்மெண்ட்டு இந்த மாதிரி இடத்துக்குலாம் வந்து உங்களுக்கு அந்த இடத்துக்கு தேவையான அளவுக்கு நம்ம இந்த லிஃப்ட் நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். இதில் வந்து அஞ்சு பேர் வந்து உங்களால் மேலேயும் கீழேயும் போயிட்டு வர முடியும். இதோட கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முந்நூறு கிலோ கெப்பாசிட்டி கொடுத்துருக்குறோம். ஸோ இந்த லிஃப்ட்டு தேவைப்படுறவங்க கீழே வர ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த லிஃப்ட் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இல்லைன்னாலும் அடுத்தவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. லைக் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். நன்றி.